மதுரை மத்திய தொகுதியில் அரசின் நலத்திட்ட சிறப்பு குறைதீர்க்கும் முகாம் மதுரையில் நடைபெற்றது பொதுமக்கள் அளித்த கோரிக்கை மனுக்களை தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கொண்டார் வட மாநிலங்களில் எத்தனை மாநிலங்களில் இரு மொழிக் கொள்கை அமல்படுத்தப்பட்டுள்ளது என கேள்வி எழுப்பினார் இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு அறிவிருக்கா என டென்சனாக கேள்வி எழுப்பினார் மும்மொழி கொள்கை நமது அறிவை குறைக்கும் செயல் முன்னேற்றத்தை தடுக்கும் வேலை என தெரிவித்தார் மும்மொழிக் கொள்கை என்றது முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நல்லபெருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் முதல் தேசிய கல்விக் கொள்கை முதல் என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்றது சட்டமாக அமல்படுத்தப்பட்டது அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் அன்றைக்கு இருந்த மாண்பு பிரதமர் திருமதி இந்திரா காந்தி தலைமையில் நடந்த அரசாங்கத்தில் ஃபர்ஸ்ட் என்இபி அமுல்படுத்தப்பட்டது அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் மும்மொழி சொல்லிட்டு இருக்காங்க ஆனால் உண்மையை பார்த்தா அறுபத்தெட்டுனா எத்தனை வருஷம் ஆச்சு இப்போது கிட்டத்தட்ட அறுபது வருஷம் பக்கத்தில் போகுது ஐம்பத்தாறு வருஷம் ஐம்பத்தேழு வருஷம் ஆச்சு ஏழு வருஷத்தில் மும்மொழி கொள்கையை முறையாக எங்கேயுமே அமல்படுத்த முடியவில்லை இல்லை முயற்சி செய்யவில்லை ஏனென்றால் நம்மளை போல வளரும் நாடுகளில் அளவில்லாத பணமும் இல்லை அளவில்லாத அரசிய ஆசிரியர்களும் இல்லை அளவில்லாத பள்ளிக்கூடங்களும் இல்லை ஆனால் இருக்கிற ரீசோர்சஸ் இருக்கிற கட்டடங்கள் ஆசிரியர்கள் நிதியை வைத்து எப்படி சிறப்பான கல்வி வழங்குவது என்றது ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் ஒவ்வொரு மாநில அரசாங்கத்துக்கும் ஒரு முக்கிய இலக்காக இருக்கும் இந்த இலக்கில் யாரெல்லாம் எங்களை போல் இரண்டு மொழிக் கொள்கையை எடுத்திருக்கிறார்களோ குறிப்பாக நான் தமிழ்நாடு மாற்றம் பேசுகிறேன் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறேன் சிறப்பான விளைவு கிடைச்சிருக்கு தேசிய அளவுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது அதாவது தேசிய சராசரிக்கோ இல்லை தேசியத்தில் வேறு எந்த மாநிலத்தோடைய விளைவோட சிறப்பாக தமிழ்நாட்டுக்கு நம்மளுக்கு விளைவு கிடைச்சிருக்கு அப்போது அறுபத்தெட்டுலன்னு சொல்லியிருக்காங்க மும்மொழி மும்மொழி மும்மொழின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சொல்கிறோம் இல்லை பேரறிஞர் அண்ணா இங்கிலீஷ் சொன்னது இரண்டு மொழி தான் நம்மளுக்கு தமிழ் உலகத்துக்கும் நாட்டுக்கும் ஆங்கிலம் திருப்பி திருப்பி கேட்குறேன் எங்கேயாவது ரெண்டு மொழிக் கொள்கையை ஒழுங்காக நிறைவேற்றியிருந்தார்கள் என்றால் குறிப்பாக வட மாநிலங்களில் தமிழ்நாடை தவிர நான் பேசுகிறேன் யூபிலேயோ பீகார்லேயோ இல்லை ராஜஸ்தான்லேயோ மத்திய பிரதேஷ்லேயோ அமல்படுத்தியிருந்தார்கள் என்றால் நம்மளுக்கு மூணாவது மொழி தேவையே இல்லை ஏன்னா அவங்க அவங்க மொழி அவங்க கற்றுருப்பாங்க அவங்களாம் ஆங்கிலம் கற்றுருப்பாங்க எல்லா மும்மொழி கொள்கைகளையும் ஆங்கிலம் இரண்டாவது மொழியாக தான் கூறுகிறார்கள் அறுபத்தெட்டுலேருந்து கூறுகிறார்கள் எனவே இரண்டாவது மொழியை ஒழுங்காக கற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்றால் இந்த மூமொழி கொள்கை பிரச்சனையே வராது இப்ப மூணாவது தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு முயற்சியை பாராளுமன்றத்தில் கூட நிறைவேற்றாமல் நிதி ஒதுக்கீடில் அதற்கு இது பண்ணாதான் அதுக்கு நிதி கொடுப்போன்றதை எங்கேயும் கூறாமல் ஏன்னா அதுக்கு ஜனநாயகத்துக்கு விரோதம் சட்டமைப்புக்கு விரோதம் இப்போ திடீர்னு நான் சொல்வதனால் நீங்கள் இது அமல்படுத்தணும்னா எந்த வகையில் இது நியாயமாகும் இது அடிப்படை தவறுக்கு மூணே மூணு சான்று ஒன்று எந்த சட்டமைப்புப்படியோ படியோ சட்டம் படியோ அவங்களுக்கு அந்த மாதிரி திணிக்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரமோ உரிமையோ கிடையாது இரண்டாவது எங்கேயுமே அவங்க இரண்டு மொழிக் கொள்கையை கூட அமல்படுத்த முடியாதவர்கள் முதலமைச்சர் தெளிவாக சொன்னார் எல்கேஜி யூகேஜி படிச்சுட்டு இருக்கவங்க முனைவர் படிக்கிறவங்ககிட்ட வந்து நீங்கள் எப்படி படிக்கணும்னு கற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்கு எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழிக் கொள்கையை இரட்டை மொழிக் கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்கள் மாறணும்னு சொன்னால் இது என்ன இது இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா மூணாவது கேள்வி இத்தகைய சூழ்நிலையில் நிறைய மாநிலங்களில் அவங்களுக்கு ஒரு மொழி கொள்கை கூட ஒழுங்காக நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் நம்மள்கிட்ட வந்து நீ ரெண்டு மொழியில் சிறப்பாக செஞ்சிட்ருக்க ஆனால் நீ மூணு மொழி பண்ணியே ஆகணும் கட்டாயப்படுத்தினா பாக்கி இருக்கிற இடங்களை நம்ம அளவுக்கு உயர்த்த முடியாதது என்றா என்றதனால் நம்மளை அவங்க அளவுக்கு குறைக்கணும் என்று முயற்சி செய்கிறார்களா என்ற அச்சம் உருவாகுது எங்கேயாவது நல்லா பண்ணிவிட்டு சொல்லுங்கள் அவங்கள மாதிரி நல்லா பண்ணுங்கன்னு சிந்திக்கிறோம் சிந்திக்கிற நபர்கள் நம்ம எங்கேயுமே சரியாக பண்ணாமல் எங்கேயுமே சக்சஸ் ஆகாமல் முழுசாக ஃபெயிலியர் ஆன மாடலில் கொண்டாந்து சக்சஸ் ஆன மாடலை எடுத்துட்டு நான் சொல்கிற ஃபெயிலியரான மாடல் எடுன்னா என்னங்க அர்த்தம் யாருக்காவது அது அறிவு இருக்கவங்க அதை ஏற்றுக்கொள்வார்களா சுயமரியாதெல்லாம் அடண்டாவது அறிவு இருக்கவங்க யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா என்னங்க பேசுகிறாங்க